உறவுகளுக்கு வணக்கம். நாய் வாழ நிமித்த முடியாது, விஜய திருத்த முடியாதுங்கிறது போல உண்மையிலுமே இன்னும் இவங்க திருந்தல மாமா அப்படின்னு. அதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு கரூர்ல, ஒரு மிகப்பெரிய துயரம், நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க, அது எல்லோருக்கும் தெரியும். இறந்தவங்களை கூப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டா என்ன வேணாலும் பேசலாங்கிறது போல பணத்தை கொடுத்த பிறகு அப்படியே பண அரசியல் பேசக்கூடிய வேலையில இருக்காரு இந்த விஜய். என்ன அப்படின்னா அந்த சம்பவத்துக்கு தானும் பொறுப்பு அப்படின்னு இன்னும் வாயிலிருந்து வரல இந்த பருப்புங்களுக்கு. இவங்க இவனுக்கு தூது விடுறான், இவன் இவனுக்கு தூது விடுறான், இவன் இவனை ஏத்தி விடுறான், அவன் இவனை ஏத்தி விடுறான், என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிறது போல இருக்கு. அதுவும் இந்த குறிப்பா சொல்லணும்னா தவமாய் காத்திருந்தாராம் யாரு, இந்த ராஜமோகன். அவன் எதுக்கு போய் ஒளிஞ்சான்னு தெரியாத புஸ்ஸி ஆனந்த மேலேயாவது வழக்கு போட்டாங்க, போய் ஒளிஞ்சது ஒரு நியாயம் இருக்கு. இந்த ராஜமோகன் என்ன பண்ணாங்க, ஒண்ணுமே பண்ணலாம், அந்த நாய் ஒளிஞ்சிட்டு நீங்க வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து இந்த வார்த்தைக்காக தான் தவமா தவம் இருந்தேன், நான் இந்த ரொம்ப நாளா காத்திருந்தேன் அப்படின்ட்டு விஜய கூப்பிட்டு பேச சொல்லணும். அதுக்கு இவ்வளவு ஒரு பில்டப் இந்த நாய்க்கு, அது காட்டு கத்து எதுக்குடா கத்துற அப்படிங்கிறது போல இருந்தது. கூப்பிட்டு விட்டாப்புல ஆஹ் விஜய் வந்து பேசினா. விஜய்க்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனாவும் பேசினாரு. என்ன அப்படின்னா, ஆதவ அர்ஜுனா நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு. இந்த திமுகக்கு நான் தெரியாம வேலை பார்த்துட்டேன் அப்படின்னு. ஓஹோ, அப்ப விடுதலை சிறுத்தைகள்ல நீங்க போனதும் திமுகக்கு வேலை பார்த்ததும் அப்ப ரெண்டு எல்லாம் ஒண்ணுதான், அறியாத வாயில மண்ணுதாங்கிறத போல ஒன்னி பிணைந்து பிசைந்து இருந்தீங்க. ஒத்துக்கிட்டாரு இவரே வந்து திமுக தெரியாம வேலை பார்த்துட்டேன், எனக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? இந்த அதாவது அண்ணாக்கு பிறகு அவர்களை தெரிந்தவர் யாரு அப்படின்னா, ஒண்ணு யாரு அப்படின்னா இவர்தான். யாரு? ஆதவ அர்ஜுனா தான். என்ன தெரியும் அப்படின்னா, ஸ்டாலின் யாருன்னு தெரியுமா, அவர் பையன் யாருன்னு தெரியுமா, அவர் மரும சபரிஷா யாருன்னு தெரியும் அப்படின்னு வண்ட வண்டையா பேசுறாரு. ஏண்டா ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு பெரிய துயரத்துல இருக்கோம் சொல்லி ஒரு ஆறுதலா பேசல போல வரல. இவங்க வந்து இன்னைக்கு மைக்கு கிடைச்சிருச்சு, மேலே போட்டாங்க, அரங்கத்துக்குள்ள வச்சுட்டாங்கிற திமிருல பேசுறாங்க. பேச்சு வெக்கங்கட்டு தெரியல, மக்கள் கேவலப்படுத்த மாட்டாங்க அவங்கள. இதுல வந்து மக்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற மயிறு மாதிரி யாரு பேசுறா அப்படின்னா அந்த விஜய் விஜய் பேசுறாரு. இதுல குறிப்பா ஆதவ அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில, யாருக்கு திமுகக்கு ஆதரவு தெரிவிக்கிற வகையில தான் போன சட்டமன்றத்துல கருப்பு சிவப்பு அந்த மிதிவண்டி சைக்கிள்ல வந்து போனாங்க. யாரு? விஜய் போய் வாக்கு செலுத்த போனாங்களாம். இவர் சொல்றாரு, ஓ அப்படியா. அப்படியே அங்க நிப்பாட்டி இன்னொன்னு இருக்கு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது அப்படிங்கிற காலகட்டத்துல, அதாவது அண்ணாக்கு பிறகு திமுக எப்படி ஒரு ஊழல் கட்சியா மாறுச்சுங்கிறது விஜய் வந்து குறிப்பிட்டு பேசுறாரு. அதை நான் சொல்லல, ரெண்டையும் நீங்களே பாருங்க.
நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல? என்ன நன்றி உணர்வு இருக்கு? அரசியல்ல ஒருத்தர் அழிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகளா சொல்ல முடியும்? மதுரை மாநாடு முடிஞ்ச உடனே தலைவர்
இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நைன்டீன் செவன்டி டூக்கு அப்புறம் கேள்வி கேட்க ஆளே இல்லாமல் போச்சு இல்லை. அதுக்கப்புறமே இந்த திமுக தலைமை இப்படி தானே இருக்குது.
பார்த்திருப்பீங்க. இப்படி பேச்சிலேயே ஒரே மேடையில முரண். என்னன்னா, இவர் ஆதரவு தெரிவிச்சேன்னு சொல்லக்கூடிய ஆதவர்சுன்னு ஆதரவு நிலைப்பாடை இல்லாம அன்னைக்கே ஊழல்வாதி திமுக அப்படின்னு சொல்லி இப்ப இவங்க என்னத்தை சேர்க்கிறாங்கன்னு ஒன்னும் புரியல. இத சொல்றாங்க. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, தலைமை பாஜக போய் பேசி டீலிங் ஆன பிறகுதான் வாய் திறந்து பேசுறாரு. யாரு? இந்த விசை. இவர் எவ்வளவு பணம் கொடுத்தாரு அப்படிங்கிறது யாருக்கு தெரியும் சொல்லுங்க? அப்படியே ஒரு போக்கு. இதுல வந்து இன்னைக்கு வந்து தேச புனிதன் மாதிரி உட்காந்து மேடையில பேச வேண்டியது, நாங்க அப்படி இப்படி இப்படி எப்படி அப்படின்னு. இதுல இன்னும் இந்த நையாண்டிக்கு குறைச்சல் இல்லை. நையாண்டிக்கு என்ன அப்படின்னா, அதாவது இவங்க செய்யறதெல்லாம் மக்களே அவர்கள் வந்து இப்படி வாயில கை வச்சுக்கு வரான். ஏன்டா அவர் வாயில கை வச்சுக்கிறாரு பார்த்தா வாய்ப்புத்தி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது போல பேச வராரு. இவரு இன்னும் இந்த நடிகனோட மனப்பான்மையில இருந்து மாறவே கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒரு படத்துல ஒரு வீரவசனம் பேசணும், அப்புறம் ஒரு சோக வசனம் பேசணும், அப்புறம் திரும்ப ஏய் அப்படின்னு வீரவசனம் பேசணும், அப்புறம் அழுக சாவு இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது போல இவர் தன் கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறாருங்கிறது நிதர்சன உண்மை. இவர் திட்டத்தட்ட ஒரு தமிழக முதலமைச்சர் ஆவது ஒரு திரைப்படத்தை ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு எப்படி வெற்றிகரமா ஓடக்கூடிய ஒரு படமா தான் பாக்குறாரு. இவர் பல ஒரு தேர்தலை ஒரு படமா பாக்குறாரு, அதுதான் தவிர வேற எதுவுமே கிடையாது. எப்படி வந்து படங்கள்ல வந்து சில காட்சிகள் இருக்கும், காதல் இருக்கும், அன்பு இருக்கும், கோபம் இருக்கும், விவேகம் இருக்கும், வேகம் இருக்கும், சோகம் இருக்கும். அது போல இந்த தேர்தல்ல இவர் நடத்தக்கூடிய கட்சியில இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு இவர் எண்ணத்தை வச்சுக்கிட்டு செயல்படுறாரு. ஏன் அப்படின்னா, அன்னைக்கு வந்து ஒரு மன்னிப்பு தெரிவிச்சார்ல, அதாவது வருத்தம் தெரிவிச்சார்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அப்பட்டமான நடிப்பு. ஆஹ் உங்களுக்கு பழி வாங்குற நோக்கம் இருந்தா சிஎம் சார் என்ன பாருங்க, மத்தவங்களை விட்டுருங்க அப்படின்னு அடிச்சு விட்டு போனாப்ல. இன்னைக்கு என்னன்னா, இப்பவும் சொல்றேன், நான் திரும்பவும் சொல்றேன், நம்ம போட்டி யாருக்கு அப்படின்னு. ஆமா, எதுக்கு போட்டி? இவன் திருடனா இல்ல இவன் திருடனா, இவன் தத்தியா இவன் தற்குறியா அப்படிங்கிற போட்டி தான், வேற எதுவுமே கிடையாது. இது தெல்ல தெளிவா இருக்கணும். ஒரே ஒரு கேள்விய விஜய் அவர்களிடமும் அவரை ஆதரிக்கக்கூடிய ஒரு பொது நபரா இருக்கிறவர்கள்ட்ட கேட்கிறோம். கரூர் துயரத்துல உங்க நீங்க கேட்ட இடம் கொடுத்தாங்க கொடுக்கல அது பேச்சு அல்ல. நீங்கள் அதாவது நீங்க கேட்டீங்க இடம் கொடுக்கல, அந்த அந்த இடம் தான் வரப்போகுதுன்னு தெரியுதுல, கொடுத்துருக்கான்னு தெரியுதுல, நீங்க அதை கேன்சல் பண்ண வேண்டியதானே. இழப்பு நடக்குங்கிறது பிரச்சனை நடக்கும், நடந்த பிறகு நாங்க கேட்டது இந்த இடம் இல்லைங்கிறீங்களே, கொடுக்கலினா என்ன மயிருக்கு அந்த இடத்துல போடுறீரே அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை நீங்க செய்யா செஞ்சீங்க. அப்ப நீங்க அதை ரசிச்சிருக்கீங்க, அதான உண்மை.
அதாவது இன்னும் வந்து தெளிவா சொல்லணும் அப்படின்னா ஆஹ் என்ன அப்படின்னா, இந்த திமுக சில கட்டுப்பாடுகள் கொடுத்திருக்காதான் கொடுத்திருக்கான். என்ன அப்படின்னா, ஒரு தலைவன் வரலாற்றிலே ஒரு தலைவன் வந்து மேலே ஏறக்கூடாது, கை காட்டக்கூடாது, பேசக்கூடாது, போகக்கூடாதுன்னா ஒரு கட்டுப்பாடு கொடுத்திருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆமா, ஏன் கொடுத்திருக்காங்க? இப்பவும் சொல்றாரு, திமுக ஆதரவு நிலைப்பாடு நமக்கல்ல, திமுக ஒரு பெரிய திருட்டு உருட்டு தத்தி கூட்டம், அதே போல தவெக எதுவுமே தெரியாத ஒரு தற்குறி கூட்டம். இதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் வந்து இவங்க ஏன் அனுமதி இவர்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படின்னா, இவன் தற்குறி, இவனுக்கு தெரியாது, தென்னை மரத்துல ஏறுவான், பனை மரத்துல ஏறுவான், சரி, ஆலமரத்துல ஏறுவான், அரச மரத்துல ஏறுவான், சரி, முருங்கை மரத்துல கூட ஏறி முறிஞ்சவன் இருக்கான், சரி, ஏன்டா போஸ்ட் மரத்துல ஏறுவீங்க அப்படிங்கறது போல நாய் ஏதாவது ஒரு கம்பத்தை பத்தா காலத்துக்குற மாதிரி ஏதாவது ஒரு கம்பத்தை பத்தா ஏறி நிற்கக்கூடிய தற்குறி கூட்டமா இல்லையா? இவர்களை வைத்துக் கொண்டு இன்னைக்கு இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நாற்பத்தொரு பேர் இறந்திருக்காங்க. அதனால அதெல்லாம் மையப்படுத்தி அதெல்லாம் தெரியும் இவங்க வந்து ஒரு தற்குறி இது மாதிரி நடக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுதான் அதை தவிர்க்கிறாங்க. ஏன்னா அரசியல் படுத்தல, தன் ரசிகர்களை அரசியல் படுத்த தெரியல, அறிவார்ந்த அரசியல் கருத்துக்களை எடுத்து வைக்க தெரியல. யாருக்கு அப்படின்னா விஜய்க்கு. இதெல்லாம் சரியா வச்சிருந்தாரு அப்படின்னா அவரு சொல்லுவதெல்லாம் நியாயம் இருக்கு, என்னப்பா அப்படின்னு. இப்ப வந்து ஒரு மாசம் வந்து எப்படின்னா முப்பது முடிஞ்சோன்னு வந்து பேசுறாங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து அமைதி காத்திருந்தோம், இப்ப நம்ம பேசணும் அப்படின்னு. என்ன போக்கு இதுன்னு எனக்கு புரியல. செத்தவனை நீ அன்னைக்கே போய் பார்த்திருக்கணுமா இல்லையா சொல்லு? அன்னைக்கு கூட்டம் கூடும் ஆ ஓ அப்படின்னா இந்த இளவுக்கு தாண்டா ஆரம்பத்திலே தரமாட்டேன்னு சொன்னோம் அப்பன்னு அவன் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. விஜயோட கட்சியில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத பேர் வந்து தற்கொலைத்தனமா நடந்துக்கிறாங்களா இல்லையா? ஏன் விஜயே நடந்துக்கிறாரா இல்லையா? நம்மளை திட்டுவதற்கு முன்பு சிந்தித்து பார்த்து பேசணும். ஒரே மேடையில ஆதவர்ஜுனா சொல்றாரு, சைக்கிள்ல காட்டி நான் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு என் தலைவன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதே தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதுலயே இவங்க வந்து திருட்டுத்தனத்தை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி திருட்டுத்தனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த சில்லறையில பண்ணக்கூடிய இவர்களை என்ன டேஸுக்காக போன வருட சட்டசபை தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சோப்பு மிதிவண்டியை போட்டு சைக்கிளை போட்டு ஆதரவு தெரிவிக்கணும்? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? அதுதான் கேள்வி. இருக்கா இல்லையா? நியாயமான கேள்வியா இல்லையா? என்ன நடக்குது? எதையாவது ஒண்ணு அடிச்சு விடுறது, அப்படியே அப்படியே கிளப்பி விடுறது. இங்க இருந்து நேரா போய் டெல்லியில போய் பேசி கீசி சமாதானமாகி அமைதிப்படுத்தி சில வேலையை செஞ்சுட்டு அப்புறம் இங்க வந்து அப்படி இப்படின்னு ஆத்திட்டு இப்ப பேச வேண்டிய சூழல்ல பேச வேண்டியது.
திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இவங்களுக்கு தான் போட்டி, அதாவது இவர் வந்து நடிச்சா வந்து ஹீரோவா தான் நடிப்பேங்கிறது போல விஜய் பேசுறாரு. திரை அரசியல் வேற, தரை அரசியல் வேற. திரையில நம்ம எப்படி அரசியல் பேசலாம், ஏன்னா அங்க நீங்க எழுதுறதுதான் ஸ்கிரிப்ட், நீங்க பேசுறதுதான் டைலாக்கு, நீங்க நடிக்கிறது தான் நடிப்பு, நீங்க பாடுறதுதான் பாட்டு, நீங்க பேர பேசுறது தான் வசனம், நீங்க உட்கார்ந்துருக்கிறது தான் உக்காரு அப்படிங்கிற மாதிரி போலாம். நீங்க என்ன என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம். ஆனா இங்க அப்படி கிடையாது. என்ன அப்படின்னா இங்க நிறைய இருக்கு, நிறைய சந்திக்க வேண்டியது இருக்கு, இயற்கை சூழல் இருக்கு, ஒரு அறம் இருக்கு, அதை தாண்டி வந்து ஒரு கட்டுக்கோப்பு இருக்கு, ஒரு சொல்லுக்கு அடங்கக்கூடிய அந்த கூட்டத்தை க கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த சொல் இருக்கு. இப்படி எல்லாத்தையும் செய்த பிறகு செய்ய வேணும், செஞ்சாதான் அவன் தலைவன். தலைவனுக்கே பாதுகாப்பு வேணும்னு கேட்கிறதுக்கு பேரு தற்குறி கூட்டம். சொல்லுவோமா சொல்ல மாட்டேனா? அந்த கூட்டத்துக்கு முதலாளா நின்னு நான் தாண்டா தலைவன், நான் தாண்டா முத உயிரை விடுவேன், நான் இருக்கேன்டா அப்படின்னு வந்து நிக்காம அத்தனை கூட்டமும் சேர்ந்து ஒருத்தனை காப்பாத்துது அப்படின்னா என்ன என்ன போக்கு? அத்தனை கூட்டம்னா மக்கள் நினைச்சுக்காதீங்க, இவங்க வந்து ஒரு அரசியல் பண அரசியலுக்காக கூட இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள், அந்த நிர்வாகிகள் அவருக்கு அரணா நிக்கிறாங்களாம். என்னடா போக்குது? சரி, கரூருக்கு சந்திக்க போறோம், நீங்க ஒரு கண்டிஷன் கொடுத்தீங்க பாத்தீங்களா ஜி டிஜிபிக்கு, நான் இப்படி இப்படி இருக்கணும், யாரும் பின்தொடரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, நான் நேரா போய் பார்க்கணும், போகணும் வரணும். என்னடா இது? இது கேவலம் இல்லையா? கேவலத்தின் உச்சம் இல்லையா? இதை பார்த்து அயல் தேச நாடுகள் பிற மாநிலங்கள் நம்மளை பார்த்து காரி உமிழ்ந்து பூ அப்படின்னு துப்புவானா துப்ப மாட்டானா? இதுதான் கேள்வி. இதையெல்லாம் தான் நம்ம திரும்ப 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 பேசுகிறோம். இந்த மண்ணுக்காக மக்களுக்காக எதை ஒன்று சரியாக பேசினார் விஜய் அப்படின்னு பலன் இருக்கா? இன்னைக்கு கூட்டத்துல கூட அவருடைய இதை எப்படி நடத்தணும் போகணும் வரணுங்கிறதான் பேசினார் ஒழிய மண் சார்ந்து மக்கள் சார்ந்து தமிழர்கள் சார்ந்து ஏதாவது ஒரு நலம் சார்ந்து பேசினாருன்னு ஏதாவது இருக்கா? ஒன்னும் கிடையாது. வடிவேலு பாக்கெட்ல கையை விட்டு எடுத்து அப்படிங்கிறது போல ஒண்ணும் இல்லை. இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன், காலம் கடைசி வாய்ப்பாக நமக்கு கொடுத்த ஒரே ஒரு தலைவன் யார் அப்படின்னா, அனைத்து உயிர்களுக்கும் ஒன் ஒரு அரணாக நிற்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன் யார் அப்படின்னா அது எனது உயிர் அண்ணன் சீமான் மட்டும்தான். வேற வழியே இல்லை. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காவிட்டாலும் நீ வாக்கு செலுத்த வேண்டிய ஆள் யார் அப்படின்னா அண்ணன் சீமானு தான். சீமானுடைய முகமே விவசாய சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீ வாக்கு செலுத்தி ஆகணும். ஏன் இந்த நோய் போகணும்னா உன்னை உனக்கு உன்னை பிடிக்கப்பட்ட அந்த பிணி போகணும் அப்படின்னா அந்த அரு மருந்தாக இருக்கிறது யார் அப்படின்னா அண்ணன் சீமான். உனக்கு இந்த மருந்து பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் அதை போட்டாதான் நோய் போகுங்கிறது போல நீ அந்த மருந்தை உட்கொண்டாதான் அந்த நோய் போகும். அதே போல இந்த சீமான் இல்லைன்னா இந்த நாடு வளராது, வளர்ச்சி அடையாது, விட மாட்டான்.
நாடு சுடுகாடாக போயிடும். அதனால மக்களாகிய நீங்க தெள்ள தெளிவாக உணர்ந்து தற்குறி கூட்டத்தையும் தத்தி கூட்டத்தையும் முன்னிறுத்தி அப்படியே அவங்கள பார்த்து இதையெல்லாம் தாண்டி ஒரு வந்து தார்மீக கொள்கை கூட்டம், ஒரு கோட்பாடு கூட்டம், ஒரு அரசியல் கூட்டம், ஒரு வாழ்வியல் கூட்டம், ஒரு மக்கள் அரண் கூட்டம், இப்படி தமிழன் தமிழர் மண் சார்ந்த ஒரு மாண்புமிக்க ஒரு பெரிய தமிழ் கூட்டம் இருக்கிறது அப்படின்னு நீங்க சிந்தித்து பார்க்கணும். அப்படின்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய ஆள் யாருன்னா அண்ணன் சீமானுக்கு தான், வேற வழியே கிடையாது. இதை தான் நம்ம திரும்ப திரும்ப அனைத்து காணொலிகளுமே சொல்லிக்கிறோம். அதே போல மீண்டும் ஒரு காணொலியில கண்டிப்பா பார்ப்போம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணுங்கிறத நம்ம தெளிவுபடுத்திட்டோம். ஆஹ் இன்னும் நிறைய தற்குறித்தனமான காணொலிகள் நம்ம பார்க்க தான் போறோம். ஏன் அப்படின்னா இவர் திரும்ப வந்துட்டாரு, இன்னும் எத்தனை உயிர்கள் போக போகுதுன்னு தெரியல, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாத்தையும் பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.